கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய செய்திக்காக போன வாரம் நம்முடைய குரூப்பில் வந்து டெய்லி மிரர் அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் வருது. அதில் டியூஸ்டே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஃபெய்த் அப்படிங்கிற தலைப்பில் நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். இப்போ மறுபடியும் அதை யாராவது எடுத்து வாசிங்க.
விசுவாசம் என்பது காணப்படாதவைகளை நம்புவது.
ஆ
இந்த விசுவாசத்திற்கான வெகுமதி நாம் நம்புவதை காண்பதே.
ஆ
அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார்.
ஆ இங்கே ஒரு அருமையான காரியம் சொல்லப்பட்டிருக்கு. விசுவாசம் என்பது காணப்படாதவைகளை நம்புவது. நம்ம காணப்படாதவைகளை நம்புகிறதுனால நாம் எல்லாரும் என்ன செஞ்சுருக்கோம், இங்கே உட்கார்ந்துருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் ஒருபோதும் பார்த்ததில்லை, நேருக்கு நேராய் பார்த்ததில்லை. இருந்தாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய தெய்வம் என்றும், அவர் நம்மளுக்காய் இந்த உலகத்திலே வந்தார் என்றும், அவர் நமக்காய் மரித்தார் என்றும், மரித்தது மாத்திரமல்ல உயிரோடு எழுந்தார் என்றும் நாம் விசுவாசிக்கிறதுனாலே விசுவாசத்தின் பிள்ளைகளாய் நாம் இந்த அவருடைய சமூகத்திலே உட்கார்ந்திருக்கிறோம். அப்போ நம்ம விசுவாசிக்கிறோம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இதுவரை பார்த்ததில்லை. ஆனால் இந்த விசுவாசத்திற்கு ஒரு ரிவார்டு, ஒரு வெகுமதி உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்னது? நம்புவது கரெக்டு. அந்த நம்புவதற்கு ஒரு ரிவார்டு. காணப்படாதவைகளை நம்ம நம்புகிறோம், அதற்கான வெகுமதி என்னது? நாம் அவரை பார்ப்போம் என்பது. அதுதான் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த அகஸ்டின்கிறவர் அதை தான் சொல்லியிருக்கிறாரு. விசுவாசத்திற்கான வெகுமதி நாம் நம்புவதை காண்பதே. நாம் நம்புவதை காண்பதே. நான் பார்க்காததை விசுவாசிக்கிறோம், அதற்கான வெகுமதி நான் நம்புவதை காண்பது. அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தோமாவை குறித்து ஒரு காரியம் சொல்லியிருக்கிறாரு. தோமாவை, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். இது தோமாவுக்கு சொல்லப்பட்ட காரியம். எதற்கு இந்த காரியம் தோமாவிடம் சொல்லப்பட்டது? நம்ம லூக்கா 24:6 வாசிக்கிறோம்.
அவர் இங்கே இல்லை, அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார்.
இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். அப்போ உயிர்த்தெழுதல் அப்படிங்கிறது இங்கு நடந்திருக்கிறது. உயிர்த்தெழுதல் அப்படிங்கிறது நம்ப முடியாத ஒரு காரியம், அப்படித்தானே? இந்த உலகத்துல நம்மளோட ஃப்ரெண்டு போன வாரம் செத்து போயிட்டாரு, திடீர்னு அவர் உயிர் தெழுந்துட்டார் அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவோமா? நம்ப மாட்டோம். அதே மாதிரி தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய காலத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே மரித்து அவரை அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்த பிறகு அவர் உயிர் தெழுந்து விட்டார், அவர் இங்கே இல்லை அப்படின்னு அங்கு சொல்லப்பட்டிருக்குது. அதை வந்து யாரும் நம்பவில்லை, இந்த தோமா நம்பலை. அது மாத்திரமல்ல, அவரோடு கூட இருந்தவர்கள் என்ன செய்யவில்லை, நம்பவில்லை. பொதுவாக சதுசேயர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வேதாகமத்தில் சதுசேயர் தான் என்ன நம்ப மாட்டாங்க, உயிர்த்தெழுதலை நம்ப மாட்டாங்க. நீங்கள் அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா மார்க் 12:18
உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிற சதுசேயர் அவரிடத்தில் வந்து,
சாதிப்பாங்களாம். யாரு? சதுசேயர். உயிர்த்தெழுதல் இல்லை அப்படிங்கிறத சாதித்து சொல்லக்கூடியவர்கள் இந்த சதுசேயர்கள். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த அவரோடு கூட நெருங்கி இருந்தவர்களும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலை நம்பவில்லை அப்படி என்று வேதத்திலே என்ன செய்யப்பட்டிருக்கு, பதிவு பண்ணப்பட்டிருக்கு. நம்ம முதலாவது யாரை பார்க்கலாம்னா மத்தேயு 28:1.
ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள்.
இவங்க வந்து கல்லறையை என்ன செய்ய வந்திருக்காங்க, பார்க்க வந்திருக்காங்க. இந்த மகதலேனா மரியாள் ஆண்டவரோடு கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தவர். அவருக்கு வந்து 7 பிசாசுகள் பிடித்திருந்தது. நீங்கள் மார்க்கு 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிங்க அப்படின்னா, இந்த மகதலேனா மரியாளுக்கு 7 பிசாசுகள் பிடித்திருந்தது. அந்த பிசாசுகளை ஆண்டவர் துரத்தினதினாலே அந்த மகதலேனா மரியாள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய ஊழியத்திலே மிகுந்த ஈடுபாடு உடையவளாய் காணப்பட்டாள் இந்த மகதலேனா மரியாள். இதனால தான் நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்த பிறகு அந்த மூன்றாம் நாள் அந்த கல்லறையை பார்க்க சென்றதுல முதலாவது யாரு? இந்த மகதலேனா மரியாள். இந்த மகதலேனா மரியாள் கல்லறையை என்ன செஞ்சாங்களா, பார்க்க சென்றார்கள். பார்க்க தான் போனாங்க. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. மத்தேயு 17:22, 23 வாசித்தோம் அப்படின்னா, மனுஷகுமாரன் மனுஷர் கைகளிலே ஒப்பு கொடுக்கப்படுவார், அவரை கொலை செய்வார்கள், ஆகிலும் மூன்றாம் நாளிலே உயிர் தெழுந்திருப்பார் அப்படின்னு ஆண்டவர் வந்து அவர் மரிப்பதற்கு முன்னாக அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் அவரோடு கூட இருந்தவர்கள் அவரை என்ன செய்யவில்லை, விசுவாசிக்கவில்லை. அந்த விசுவாசியாத நபர்களிலே இந்த மகதலேனா மரியாளும் ஒன்று. போய் கல்லறையை என்ன செய்யறாங்க, பார்க்க போறாங்க. மார்க் 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே வாசிங்க.
ஓய்வு நாளைக்கு பின்பு மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சாலோமே என்பவளும் அவருக்கு சுகந்த வர்க்கமிடும்படி அவைகளை வாங்கிக் கொண்டு.
ம் ம் சுகந்த வருந்த என்னது வாசனை திரவியங்களை போய் போட்டு வருவதற்காக என்ன செஞ்சிருக்காங்க, கல்லறைக்கு போயிருக்காங்க. இவங்க ஆண்டவரோடு கூட நெருங்கி இருந்தவங்க. இவங்க என்ன பண்ணியிருக்கணும், மூன்றாம் நாள் ஆண்டவர் உயிர் தெழுவார் என்று சொன்னதுனால இவங்க என்ன செஞ்சிருக்கணும், இன்னைக்கு ஆண்டவர் எப்படியாவது உயிர் தெழுந்துருவார், நம்ம அதை பார்க்க போறோம் அப்படின்லாம் போயிருக்கணும். ஆனா இவங்க என்ன செஞ்சாங்க, கந்த வர்க்கங்களை எடுத்துக்கொண்டு அதெல்லாம் மறந்துட்டாங்க. ஆண்டவர் சொன்னதை மறந்துட்டு கந்த வர்க்கங்களை எடுத்துக்கொண்டு கல்லறையை பார்ப்பதற்காக அங்கே சென்றதாக நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். யோவான் 20:2 வாசிங்க.
உடனே அவள் ஓடி சீமோன் பேதுருவின் இடத்திலும் இயேசுவுக்கு அன்பாயிருந்த மற்ற சீஷன் இடத்திலும் போய், கர்த்தரை கல்லறையிலிருந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அவரை வைத்த இடம் எங்களுக்கு தெரியவில்லை என்றாள்.
ஆ ஆ ஆ இங்க போய் பார்க்குறாங்க, கல்லறையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் இல்லை. ஒன்று என்ன பண்றாங்க, ஓடி போய் கல்லறையிலிருந்து கர்த்தரை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தூக்கி கொண்டு போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியும் அவங்களுக்கு அந்த சிந்தனையில என்ன வரல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தார் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இந்த கூட இருந்த மகதலேனா மரியாளுக்கு என்ன செய்யவில்லை, வரவில்லை. ஆண்டவரை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே வாசிங்க.
மரியாள் கல்லறையின் அருகே வெளியே நின்று அழுது கொண்டிருந்தாள்.
ஆ
அப்படி அழுது கொண்டிருக்கையில் அவள் குனிந்து கல்லறைக்குள்ளே பார்த்து இயேசுவின் சரீரம் வைக்கப்பட்டிருந்த இடத்திலே வெள்ளுடை தரித்தவர்களாய் இரண்டு தூதர்கள் தலைமாட்டில் ஒருவனும் கால்மாட்டில் ஒருவனுமாக உட்கார்ந்திருக்கிறதை கண்டாள்.
ஆ ஆ ஆ ஆ. அப்போ அங்கே இயேசுவின் சரீரம் இல்லாததை கண்டு இவங்க ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிறத நம்புகிறதை விட்டு விட்டு என்ன பண்ணாங்க, ஐயோ ஆண்டவருடைய சரீரத்தை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க, காணலை அப்படின்னு ஒரு அவிசுவாசமாய் அங்கே அழுகிறதை நாம் பார்க்கிறோம். 13ஆம் வசனத்துல வாசிங்க.
அவர்கள் அவளை நோக்கி, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய் என்றார்கள். அதற்கு அவள், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள்.
என் ஆண்டவரை என்ன செஞ்சிட்டாங்க, எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் என்று இங்கு சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். 14ஆம் வசனத்துல வாசிக்கிறோம்.
இவைகளை சொல்லி பின்னாக திரும்பி இயேசு நிற்கிறதை ஆகிலும் அவரை இயேசு என்று அறியாதிருந்தாள்.
அப்புறம் இதெல்லாம் நம்பாம எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ என்ன செஞ்சாரு? இந்த மரியாளுக்கு காட்சி கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். அப்படியும் அவளுக்கு என்ன முடியல, அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் அப்படின்னு என்ன செய்ய முடியல, அவரால் அவரை மரியாளால் உணர்ந்து கொள்ள முடியாதனால என்ன பண்ணா, இயேசு கிறிஸ்து நிற்கிறதை கண்டால், ஆனாலும் அவரை இயேசு என்று அறியாதிருந்தாள் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ நம்பிக்கை கொஞ்சம் கூட இல்லாமல் இருந்ததினாலே அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் அந்த ஸ்திரீக்கு வந்தது என்று பார்க்கிறோம். 20ஆம், நான் வேகமா போயிடுறேன் டைம் இல்லாதனால. 20:15 வாசிக்கிறோம்.
இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்றார். அவள் அவரை தோட்டக்காரர் என்று எண்ணி, ஐயா,
இங்க அடுத்து அதை விட ஒரு மோசமான ஒரு காரியம். இந்த அம்மா என்ன பண்றாங்க, ஆண்டவரே வந்து கேட்கிறாரு ஏன் அழுகிறாய் அப்படின்ட்டு. இந்த அம்மா என்ன பண்றாங்க, ஐயோ இது தோட்டக்காரன் நினைச்சிட்டு
ஐயா, நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனதுண்டானால் அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக்கொள்வேன் என்றாள்.
இப்ப நான் போய் அவரை எடுத்துட்டு மறுபடியும் என்ன செஞ்சிருவேன், என்ன செய்வேன், புதைப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா ஒரு அவிசுவாசமாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தோட்டக்காரன் அப்படின்னு உங்களுடைய மனதிலே ஒரு எண்ணம் வந்ததை பார்க்கிறோம். கடைசியா 20:16 வாசிங்க.
இயேசு அவளை நோக்கி, மரியாளே என்றார். அவள் திரும்பி பார்த்து, ரபூனி என்றாள். அதற்கு போதகரே என்று அர்த்தமாம்.
கடைசியா ஒரு வழியா ஒரு காட்சி கொடுத்து ஆண்டவர் அப்படி இப்படி பேசி ஒரு நம்ப வைத்ததுக்கு அப்புறம் இவர் போதகரே என்று சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். நீங்க இன்னும் மற்ற 4 அதிகாரங்களையும் மாற்றி மாற்றி வாசம் அப்படின்னா இந்த மரியாள் கடைசியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் அப்படிங்கிறத அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஏற்றுக்கொண்டதை நம்மால் பார்க்க முடியும். கடைசியா ஒரு வழியாய் இந்த மரியாள், மகதலேனா மரியாள் என்ன செய்தாள், விசுவாசித்தாள் என்று நாம் வாசிக்கிறோம். அதற்கு அடுத்து நான் அடுத்த ஆளுக்கு போயிடுறேன். 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
உடனே அவள் ஓடி சீமோன் பேதுருவினிடத்திலும் இயேசுவுக்கு அன்பாயிருந்த மற்ற சீஷனிடத்திலும் போய், கர்த்தரை கல்லறையிலிருந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அவரை வைத்த இடம் எங்களுக்கு தெரியவில்லை என்றாள்.
இப்போ இது வந்து மகதலேனா மரியாள் முடிஞ்சு போச்சு, ஓகேவா? இவங்க நம்பாம நிறைய காரியங்கள்லாம் சொல்லி கடைசியா என்ன செஞ்சாங்க, நம்புனாங்க. இந்த நம்பின காரியத்தை மற்ற அடுத்து யார்கிட்ட போய் சொல்றாங்க, சீமோன் பேதுருவினிடத்திலும் இயேசுவுக்கு அன்பாயிருந்த இன்னொரு சீசன் இடத்துலையும் போய் என்ன செய்யறாங்க, இந்த காரியத்தை சொல்றாங்க. இந்த மாதிரி நாங்க அங்க போய் பார்த்தோம், கல்லறையில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இல்லை, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சிட்டாரு, உயிர் தெழுந்து விட்டார், நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றத இவங்களும் என்ன செய்யல, நம்பல. அப்போ இவங்க என்ன செய்யறாங்க, 3ஆம் வசனத்துல வாசிக்கிறோம்.
அப்பொழுது பேதுருவும் மற்ற சீஷனும் கல்லறையின் இடத்திற்கு போகும்படி புறப்பட்டு இருவரும் ஒருமித்து ஓடினார்கள்.
ரெண்டு பேரும் வேகமா ஒருமித்து ஓடினார்களாம். முதல்ல ஒருமித்து என்ன செஞ்சாங்க, ஓடினாங்க. 4ஆம் வசனத்துல வாசிக்கிறோம்.
பேதுருவை பார்க்கிலும் மற்ற சீஷன் துரிதமாய் ஓடி முந்தி கல்லறையினிடத்தில் வந்து
அதுல அந்த சீசன் வந்து இவரோட வேகமா ஓடுவார்னு நினைக்கிறேன். அவர் என்ன செஞ்சாரு? அவரோட ரொம்ப துரிதமாய் ஓடி அங்க கல்லறையில போய் என்ன செஞ்சாராம்? அங்க போய் 5ஆம் வசனத்துல வாசிங்க.
அதற்குள்ளே குனிந்து பார்த்து சீலைகள் கிடக்கிறதை கண்டான்.
குனிஞ்சு பார்த்தாராம். சீலைகள் கிடக்கிறதை கண்டான்.
ஆனாலும் அவன் உள்ளே போகவில்லை.
அங்க சீலைகள் கிடக்கிறதை கண்டாலும் இருந்தாலும் அவனுக்கு என்ன ஒரு பயம், இது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்க இல்லை, அவரோட சரீரம் இல்லை அப்படின்னோடனே இவனுக்கு ஒரு வேற மாதிரி ஒரு பயம் வந்ததுனால அவன் என்ன செய்யல, உள்ளே போகவில்லை. அதற்கு அடுத்து சீமோன் பேதுரு
அவனுக்கு பின்னே வந்து கல்லறைக்குள்ளே பிரவேசித்து சீலைகள் கிடக்கிறதையும் அவருடைய தலையில் சுற்றியிருந்த சீலை மற்ற சீலைகளுடனே வைத்திராமல் தனியே ஒரு இடத்தில் சுருட்டி வைத்திருக்கிறதையும் கண்டான்.
ஆ ஆ ஆ ஆ அப்புறம்
முந்தி கல்லறையின் இடத்திற்கு வந்த மற்ற சீஷனும் அப்பொழுது உள்ளே பிரவேசித்து கண்டு விசுவாசித்தான்.
இங்க இந்த சீலை எல்லாமே சுருட்டி ஒரு இடத்துல வச்சு ஆண்டவருடைய சரீரம் அங்க இல்லாததுனால இவங்க ஒரு அவிசுவாசம் நிறைய இருந்தாலும் கூட அந்த அவிசுவாசனத்துக்கு மத்தியில ஒரு கடைசியா ஒரு என்ன செஞ்சுச்சு, ஒரு விசுவாசம் வந்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்திருப்பார் அப்படின்னு ஒரு ஒரு அறகுறையா இவங்க நினைச்சாங்க, விசுவாசித்தாங்க. அந்த 9ஆம் வசனத்துல 8ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அப்பொழுது உள்ளே பிரவேசித்து அதை கண்டு விசுவாசித்தார்கள். யார்? இந்த சீமோன் பேதுருவும் இந்த அவரோடு கூட அன்பாயிருந்த இன்னொரு சீசனும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிறத கொஞ்சம் சில காரியங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன செஞ்சாங்க, விசுவாசித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இதுல இன்னொரு விஷயம், லூக்கா 24:12 வாசிங்க.
பேதுருவோ எழுந்திருந்து கல்லறையின் இடத்திற்கு ஓடி அதற்குள்ளே குனிந்து பார்க்கையில் சீலைகளை தனிப்பட வைத்திருக்க கண்டு சம்பவித்ததை குறித்து தன்னில் ஆச்சரியப்பட்டுக் கொண்டு போனான்.
ஆ ஆ ஆ ரொம்ப ஆச்சரியப்பட்டு கொண்டு போனான் என்று நாம் வாசிக்கிறோம். அதற்கடுத்து பிரவேசித்து கண்டு விசுவாசித்தான் என்று 20:8 வாசிக்கிறோம். அதுக்கப்புறம் இது போய் 2 பேர்கிட்ட என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. லூக்கா 24:13 வாசிங்க.
அன்றைய தினமே அவர்களில் 2 பேர் எருசலேமுக்கு 7 அல்லது 8 மைல் தூரமான எம்மாவு என்னும் கிராமத்திற்கு போனார்கள்.
இங்கே 2 பேர் போகிறாங்க. இவங்க 2 பேர் போய்கிட்டு இருக்கும்போது அந்த எம்மாவு கிராமத்துக்கு போயிட்டு இருக்கும்போது அவங்க பேசிட்டு போகிறாங்க. 14ஆம் வசனத்தில் வாசிங்க.
போகையில் இந்த வர்த்தமானங்கள் யாவையும் குறித்து அவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டார்கள்.
என்னதான் ஒருவரோடு ஒருவர் பேசி கொண்டு போனாங்களா, என்னதான் இப்படியா ஆண்டவரா இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாரு, மரித்தாரு, அடக்கம் பண்ணாரு, அடக்கம் பண்ணப்பட்டார்.
இப்படி
ஆனா அவர் உயிர் தெழுந்தான்னு சொல்றாங்க, ஆனா உண்மையா இல்லையா அப்படின்னு தெரியல அப்படின்னு பேசிக்கிட்டே போறாங்க.
இது யாரு அப்படின்னா, நீங்க கிளையப்பா, அது யாரு அப்படின்னா அந்த இன்னொரு மரியாள் அப்படின்னு போட்டிருக்குல்ல, அவருடைய கணவன் அப்படின்னு போட்டிருக்கு இங்க. ஸோ இப்போ மனைவி சொன்னதை கேட்டுட்டு இவர் என்ன செய்யறாரு, இந்த ரெண்டு பேரும் பேசிட்டு போய்கிட்டு இருக்காங்க. 15ஆம் வசனத்துல வாசிங்க.
இப்படி அவர்கள் பேசி சம்பாஷித்துக் கொண்டிருக்கையில் இயேசுதாமே சேர்ந்து அவர்களுடனே கூட நடந்து போனார்.
இப்போ யாரு கூட வந்துட்டாங்க? இந்த ரெண்டு பேரோடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ என்ன செஞ்சிட்டாரு, கூட வந்துட்டாரு. அப்போ 15ஆம் வசனத்துல இப்படி பேசி சம்பாதித்து கொண்டு போய் இயேசு தாமே சேர்ந்தவர்களோடனே கூட நடந்து போனார். 16ஆம் வசனத்துல வாசிங்க.
ஆனாலும் அவரை அறியாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது.
அப்படி இருந்தும் இந்த ரெண்டு பேருக்கும் என்ன செய்யல, இது ஆண்டவர் தான் அப்படிங்கிறது தெரியவில்லை. ஏன்னா ஆண்டவர் சொன்னதை அவங்க விசுவாசிக்கிறதுனால அவர்கள் தன்னோடு கூட வருகிறது ஆண்டவர் தான் அப்படிங்கிறத அவர்களால் நம்ப முடியவில்லை. 18ஆம் வசனத்துல வாசிக்கிறோம்.
அவர்களில் ஒருவனாகிய கிளேயோப்பா என்பவன் பிரதியுத்தரமாக, இந்நாட்களில் எருசலேமிலே நடந்தவைகளை அறியாதபடிக்கு நீர் அந்நியராய் இருக்கிறீரோ என்றான்.
இது ஆண்டவர்கிட்டே போய் கேட்காங்க. எப்படி கேட்காங்க? இப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அது நம்பும்படியா இல்லை. அது உங்களுக்கு தெரியாதா? இப்படி ஒரு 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 நடக்கக்கூடாத ஒரு காரியம் நடந்திருக்கிறது, அது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு இங்கு நாம் கேட்கிறதை யார்கிட்ட கேட்கிறாங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமே கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்புறம் கடைசியாக ஆண்டவர் சில காரியங்களை அவங்களுக்கு சொல்லி அவங்க கடைசியாக என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் விசுவாசத்தோடு வராங்க. நீங்கள் அதை வீட்டில் போய் வாசித்து பாருங்க. அதற்கு அடுத்து மார்க் 16:12 வாசிங்க அப்படின்னா இரண்டு பேருக்கும் மறுரூபமாய் தரிசனமானார் என்று நாம் வாசிக்கிறோம். அதுக்கப்புறம்
அதன் பின்பு அவர்களில் 2 பேர் ஒரு கிராமத்துக்கு நடந்து போகிற பொழுது அவர்களுக்கு மறுரூபமாய் தரிசனமானார்.
13 வாசிங்க.
அவர்களும் போய் அதை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள். அவர்களையும் அவர்கள் நம்பவில்லை.
அவர்களையும் இதை போய் இவங்க சும்மா மரியாள் வந்து சீமோன் பேதுரு இயேசுக்கு அன்பா இருந்த சீசர் இடத்துல வந்து சொன்னாங்க. அவங்க நம்பாம அப்புறம் நம்பினாங்க. அதுக்கப்புறம் இந்த காரியங்கள் இந்த ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு இவங்க வந்து நம்பாம போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் இவங்களுக்கு ஆண்டவர் தரிசனமானதை கொண்டு இவர் மற்ற சீசர்களுக்கு என்ன செஞ்சாரு, அறிவித்தாரு. அந்த மற்ற சீசர்களும் நம்பவில்லை அப்படின்னு இங்க போட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். மார்க் 16:14 வாசிங்க.
அதன் பின்பு 11 போஜன பந்தியில் இருக்கையில் அவர்களுக்கு அவர் தரிசனமாகி உயிர்த்தெழுந்திருந்த தம்மை கண்டவர்களை அவர்கள் நம்பாமற் போனதின் நிமித்தம் அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்து
இந்த ஆண்டவரோடு கூட இருந்த இத்தனை சீசர்கள் என்ன செய்யலையா, நம்பல. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு ஊழியம் செய்தவர்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு ஊழியம் செய்யும் போது அற்புதங்கள் நடக்கிறதை பார்த்தவர்கள், குருடருக்கு பார்வை அளித்ததை பார்த்தவர்கள், முடவர்களை நடக்க செய்ததை பார்த்தவர்கள், உயிரோடு எழுப்பினதை பார்த்தவர்கள், இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை இந்த கூட இருந்த அந்த சீசர்களும் கூட என்ன செய்யலையா? நம்பலை. அப்போ நம்பலை அப்படின்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து இவங்களுக்கும் ஒரு காட்சி அளிக்கிறதை பார்க்கிறோம். யோவான் 20ஆம் அதிகாரம் 19, 20 19 வாசிங்க.
வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று, உங்களுக்கு சமாதானம் என்றார்.
ஆ ம் ம் ஆ ஆ இங்க சீசர்கள் வந்து கூடியிருக்கிறாங்க. எங்க? ஒரு அறையில. எப்படிப்பட்ட அறையில? பூட்டப்பட்ட அறையில. நல்லா கதவெல்லாம் பூட்டி ஒரு எல்லா ஜன்னல்லாம் அடைச்சி, எதுக்கு அப்படின்னா யூதருக்கு பயந்து பூட்டப்பட்ட அறையில என்ன செஞ்சிருக்காங்க? பந்தி இருக்கையிலே. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாரா? அப்படி மேல இருந்து அவங்களுக்கு நடுவுல வந்து காட்சி அளிக்கிறார். ஐயோ பூட்டி இருக்கு, திடீர்னு ஆண்டவர் வரணும் அப்பமாவது நம்பி இருக்கணுமா வேண்டாமா? அப்பவும் என்ன செய்யல, இந்த கூட இருந்த சீசர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்று நம்பவில்லை. ஏன் மரியாள் வந்து பார்த்துட்டு சொல்லியிருக்கிறாங்க, அவரோடு கூட இருந்த இன்னொரு மரியாளும் சொல்லியிருக்கிறாங்க, அப்புறம் சீமோன் பேதுரு வந்து சொல்லியிருக்கிறாரு, அவரோடு கூட இருந்த இன்னொரு சீசர் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் 2 பேர் நடந்து போனவங்க, எங்க எம்மாவுக்கு நடந்து போனவங்க, அவங்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பார்த்ததை சொல்லியிருக்கிறாங்க. இத்தனை பேர் சொல்லியும் இந்த சீசர்கள் என்ன செய்யல? நம்பல. கூட நடுவுல வந்து ஆண்டவர் காட்சி அளித்த பிறகும் இவங்க என்ன செய்யல? நம்பவில்லை. அப்ப ஆண்டவர் புரிஞ்ச நடுவே வந்து உங்களுக்கு சமாதானம் என்றார். அப்ப 20ஆம் வசனத்துல வாசிங்க.
அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள்.
அப்போ இவங்க வந்து நடுவுல நின்ன உடனே அவங்களுக்கு என்ன செய்யல? நம்பலன்னுங்கிற ஆண்டவர் வந்து என்ன செஞ்சுட்டாரு? புரிஞ்சுக்கிட்டாரு. இவங்க நடுவுல நிக்கிறாரு, சீசர்கள் முகத்திலாம் தெரிஞ்சிருல, யாருமே நம்பல. அப்ப ஆண்டவர் என்ன பண்ணாரு? ஆண்டவர் என்ன பண்ணாரு? கைகளையும் விழாவையும் பாருங்கப்பா, என்னுடைய கைகளிலே ஆணிகள் அடிக்கப்பட்டது, என்னுடைய விழாவிலே ஈட்டியால் குத்தப்பட்டுச்சு, நீங்க கூட தானே இருந்தீங்க, நீங்க ஏன் விசுவாசிக்கலை அப்படிங்கிறத மாதிரி ஆண்டவர் அவர்களுக்கு காண்பித்தார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன செஞ்சாங்க? நம்பினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ இத்தனை பேர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை நம்பவில்லை. இதுல ஒண்ணு, இந்த 11 பேருக்கு காட்சி அளிக்கும் போது கூட யாரும் இல்லையா? தோமா இல்லையா? அப்போ அவருக்கு ஒரு தனி ஒரு விசேஷமா ஆண்டவர் அவருக்கு ஒரு காரியம் செய்ய வேண்டியிருந்தது. யோவான் 20:24 வாசிங்க.
இயேசு வந்திருந்த போது 12ரில் ஒருவனாகிய திதிமு எனப்பட்ட தோமா என்பவன் அவர்களுடனே கூட இருக்கவில்லை.
ஓகே, அடுத்து வாசிங்க.
மற்ற சீஷர்கள் கர்த்தரை கண்டோம் என்று அவனுடனே சொன்னார்கள்.
ஆ
அதற்கு அவன், அவருடைய கைகளில் ஆணிகளுண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை இட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டாலொழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான்.
இப்ப நம்ம தோமா என்ன சொல்றாரு? இத்தனை பேர் சொல்லியும் விசுவாசிக்காம ஆண்டவர் வந்தாலும் ஒருவேளை எனக்கு காட்சி கொடுத்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், விசுவாசிக்க மாட்டேன். நான் எப்போ விசுவாசிப்பேன் அப்படின்னா, அவர் கைகளில் ஆணிகள் உண்டான காயத்தை நான் என்ன செய்யணும், அதை தொட்டு பார்த்தாதான் நான் என்ன செய்வேன், விசுவாசிப்பேன். அது மாத்திரம் இல்லை, அவர் விழாவில் அந்த மற்ற சீசர்களுக்கு அவர் காண்பிக்க மாத்திரம்தான் செஞ்சாரு. இவர் என்ன சொல்றாரு, அவர் விழாவில அவர் ஈட்டியால் குத்துன இடத்தை நான் தொட்டு போய் பார்த்து அதுல தழும்பு இருக்கான்னு பார்த்தாதான் நான் நம்புவேன் அப்படின்னு இங்கே தோமா சொல்கிறதை நான் பார்க்கிறோம். நான் விசுவாசிக்க மாட்டேன் அப்படின்னு, ஸ்ட்ராங்கா இங்க தோமா சொல்கிறதை நான் பார்க்கிறோம். அப்பந்தான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, தோமாவே. அப்புறம் கடைசியா ஆண்டவர் வந்து மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு, மறுபடியும் ஒரு 8 நாளைக்கு பின்பு அவருடைய சீசர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தால் தோமாவும் அவர்களுடனே இருந்தார்கள். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களை சமாதானம் என்றார். பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்று சொன்னார். தோமா ஒரு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவரே, என் தேவனே என்றார். கடைசியா விசுவாசித்தவர் யாரு? இந்த தோமா. கடைசியா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிறதை விசுவாசித்த இந்த தோமா அதை விசுவாசித்தது மாத்திரமல்ல, நீ உலகமெங்கும் போய் என்ன செய்ய, உலகமெங்கும் போய் சுவிசேஷம். மத்தேயு 28 என்ன சொல்லியிருக்கு, அது வாசிங்க.
நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து.
நீங்க என்ன செய்யுங்க, உலகமெங்கும் போய் சகலத்தையும் சீசராக்கி அவங்களுக்கு இந்த காரியங்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னதினாலே இந்த தோமா, விசுவாசியாத இந்த தோமா, ஈஸியா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுந்ததை நம்பாத இந்த தோமா அங்கிருந்து எங்க அவருடைய தேசத்திலிருந்து இந்தியாவுக்கு வந்து என்ன செஞ்சார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார் என்பதையும், அவர் நமக்காக மரித்தார் என்பதையும், மரித்தது மாத்திரமல்ல உயிர்த்தெழுந்தார் என்பதையும் இந்தியா முழுவதும் இந்த சென்னைக்கே வந்தார், அப்படிதானே? வந்து பிரசங்கித்ததை நாம் பார்க்கிறோம். ஸோ அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை நம்பாதவர்கள் யாரு? அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தவர்கள், ரொம்ப நெருங்கி பழகினவர்கள். மகதலேனா மரியாள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 7 பிசாசுகள் பிடித்திருந்த போது அவருக்கு அந்த பிசாசுகளை துரத்தி அவருக்கு சுகமளித்த தெய்வம். ஆண்டவரோடு கூட நிறைய ஊழியங்களில் நீங்கள் அந்த பின்னால் அவருடைய பேக்ரவுண்டை வாசம் அப்படின்னா நிறைய ஊழியங்களில் உதவி செய்ததாக எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமில்லை, பேதுரு ஆண்டவருக்கு நெருங்கிய சீடன், ஆண்டவருக்கு அன்பாக இருந்த சீடன் நம்பலை. ஆண்டவரோடு கூடிய ஊழியம் செய்த அந்த 11 சீடர்களும் என்ன செய்யலை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை நம்பவில்லை. இதுல லூக்கா எழுதியிருக்கிறார், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1ஆம் அதிகாரத்துல 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல வாசிங்க.
அவர் பாடுபட்ட பின்பு 40 நாள் அளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார்.
ம் ம் எப்படி எழுதியிருக்காரு பாருங்களேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் என்பதை காண்பிப்பதற்கு அவர் என்ன பண்ணாராம்? 40 நாள் பாடுபட்டார். மரிப்பதற்கு முன்னாடி பாடுபட்டது வேற, ஆனால் நான் உண்மையிலே உயிர் தெழுந்து விட்டேன் அப்படிங்கிறத நிரூபிப்பதற்கு இந்த தெய்வம் எவ்வளவு பாடுபட்டார் அப்படிங்கிறத இந்த லூக்கா வந்து இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். அவர் பாடுபட்ட பின்பு, அந்த பாடுக்கு பின்பு 40 நாள் அளவும் அப்போஸ்தலருக்கு என்ன செஞ்சாராம்? தரிசனமானாராம். மகதலேனா மரியாளுக்கு தரிசனமானார், யாக்கோபின் தாயாகிய மரியாளுக்கு தரிசனமானார், பேதுருவுக்கு தரிசனமானார், அன்பாயிருந்த சீசனுக்கு தரிசனமானார், அந்த கூட 2 சீசர்களுக்கு தரிசனமானார், 11 சீசர்களுக்கும் தரிசனமானார். அப்புறம் என்ன பண்ணாரு? தோமாவுக்கும் தரிசனமாகி இத்தனை பேருக்கும் தரிசனமாகி தான் உயிர்த்தெழுந்ததை நிரூபித்தார் அப்படிங்கிறத இங்கே எழுதுகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவைகளை அவர்களோட பேசி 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 அவர்களை நம்ப வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆண்டவர் தள்ளப்பட்டார். அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே, அது மாத்திரமல்ல, நிறைய திருஷ்டாந்தங்களினாலே அவங்களுக்கு தாம் உயிரோடு இருப்பதை காண்பித்தார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரிப்பதற்கு முன்பே சொன்னார், மனுஷகுமாரன் மனுஷர் கைகளிலே ஒப்பு கொடுக்கப்படுவார், அவரை கொலை செய்வார்கள், ஆகிலும் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுவார் என்று சொன்ன போதிலும் அவரோடு கூட இருந்தவர்கள் நம்பாததினாலே ஆண்டவர் அவர்களை நம்ப வைக்க நிறைய காரியங்களை செய்ய வேண்டியிருந்தது.
ஆனால் யார் நம்புறா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலை காணாத யார் நம்புறா? நாம் நம்புகிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு கூட வாழ்ந்தவர்கள் அல்ல நாம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய காலகட்டத்திலே வாழ்ந்த மனிதர்கள் அல்ல நாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்து அவர் செய்த அற்புதங்களை பார்த்தவர்கள் அல்ல நாம். இருந்தாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்தார், உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிறத நம்புகிறதுனால நாம் யாராம்? பாக்கியவான்கள். இந்த வசனத்தை நாம வாசிச்சுட்டு அதை முடிச்சிடலாம். யோவான் 20:29.
அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார்.
ம் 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 தோமா கண்டதினாலே விசுவாசித்தான், மரியாள் கண்டதினாலே விசுவாசித்தாள், சீமோன் பேதுரு கண்டதினாலே விசுவாசித்தார்கள், 12 சீசர்களும் கண்டதினாலே விசுவாசித்தார்கள். தோமாவும் கண்டதினாலே மாத்திரமல்ல, தொட்டு பார்த்ததினாலே விசுவாசித்தான். ஆனால் நாம் காணாமல் விசுவாசிக்கிறதுனாலே நாம் அவர்களை விட பாக்கியம் பெற்றவர்கள் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இங்கு சொல்கிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அந்த தெய்வம் நமக்கு கொடுத்ததினாலே அந்த விசுவாசத்தோடு நாம் நம்முடைய விசுவாச பாதையிலே தொடர்ந்து பயணிக்க ஆண்டவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. நமக்குரிய வெகுமதி என்னது? அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் தரிசிப்போம் என்பது வெகுமதி. இந்த இதில் தான் அந்த அகஸ்டின் கிளியராக சொல்லியிருக்கிறார். விசுவாசம் என்பது காணப்படாதவைகளை நம்புவது. இந்த விசுவாசத்திற்கான வெகுமதி நாம் நம்புவதை காண்பது. அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம் முகமுகமாய் தரிசிப்போம் என்பது நமக்கு கொடுக்கப்படக்கூடிய வெகுமதி. அந்த வெகுமதியை பெறுவோம் என்கிற விசுவாசத்தோடு பயணிக்க, விசுவாச பாதையில பயணிக்க ஆண்டவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.